இருக்கா? ஏலே, இறங்கி வா. அந்த குட்டி பூனை உள்ளே இருக்குது. இவன் என்ன வாடு படுத்துறான்னு பாருங்க. இவனை இதுக்குள்ளே போட்டு அடைக்க வேண்டியது. ஏய் தா, இவா, அந்த பச்சை பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆ, இந்த நசுக்கு நசுக்கு. எங்கே அந்த பிள்ளைய காணோம்? மாடி, என் பிள்ளைய எந்த நசுக்கு நசுக்கிட்டியேடா. ஓடியாடி ஓடியாடி. நீ இறங்கி இறங்கி ஓடி வர்றனால தான் பாரு. நீ ஏன் மேலே ஏறி குதிக்கிற? பாருங்க மக்களே, ஆ, அட்டைப்பெட்டிக்குள்ளே இருந்த பிள்ளைய என்ன வாடு படுத்துகிறான். கொஞ்ச நேரம் வேலை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் அது மேலே தாவி மேலே ஓடிடுச்சு. நீ என்ன பண்ணுற? ஆ, உள்ளே உக்காந்துக்கோ. அட்டைப்பெட்டிக்குள்ளே உட்காரணுமாக்கோ உனக்கு? உட்காரு, உட்காந்துக்கோ. இந்தா பேசாம போ. ஏய், உன்னை அந்த கூடைக்குள்ளே கவுத்தி விட்டுறேன் பார்த்துக்கோ. அது கற்று கத்துன்னு கத்துது. என்னம்மா, என்னடா, என்னடா, என்ன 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 பாருங்க. சரி சரி சரி. என்னம்மா என்னம்மா என்னடா? ஏன்டா அப்படி முரட்டுத்தனமாக பண்ணுற? கொஞ்சம் பெரிய பிள்ளையானோன்னு விளையாடட்டும்டா, சரியா? அதுக்குள்ளே போட்டாலும் இறங்குவியே. பயப்படுது. வந்துரு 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 வந்துரு. அச்சோ. ஏய்.